அப்பாடா, நாளைக்கு ஃப்ரைடே, ஜாலி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? இல்லை அச்சச்சோ நாளைக்கு மண்டே வந்துருச்சா அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? இந்த ரெண்டு இதில் நீங்கள் யார்? இது எல்லா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும், குடும்ப தலைவிகளுக்கும், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே பொருந்துங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஆஹா நாளைக்கு மண்டே வந்துருச்சு, எல்லாருக்கும் திருப்பியும் வீக் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிப்போம். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்லாம் சொல்லுவோம். ஃப்ரைடே வந்துச்சுன்னா அப்பாடா ஃப்ரைடே 2 நாள் ரெஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரெண்டு விஷயத்தில் TGIF, thank God it's Friday அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? Thank God it's Monday அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள்? இந்த ரெண்டு கூட்டத்தினருக்குமே அதிகமாக இருக்கிறது TGIF, thank God it's Friday அப்படின்னு சொல்கிறவங்க தான். ஆமாங்க, TGIFஆக இருக்கவங்க வந்து எப்பயுமே கன்சியூமர்களாகவும் ஊழியர்களாகவும் தான் இருப்பாங்களாமா. TGIM அப்படிங்கிறவங்க எப்பயுமே செயல்பாட்டாளர்களாகவும் லீடர்களாகவும் இருப்பாங்களாமாங்க. ஆனால் உலகத்தில் இந்த TGIF, அதாவது கடவுளே வெள்ளிக்கிழமை வந்துருச்சு ஜாலி அப்படிங்கிறவங்க தான் அதிகமாமா. நீங்கள் யாராக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை நான் சொல்லலைங்க, பிரபல பிஸ்னஸ்மேன் திரு வேலுமணி அவர்கள், தைரோகேர் நிபுணர் சொல்கிறாங்கங்க. யார் திங்கட்கிழமை வந்துருச்சு உழைக்கணும், நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் எப்பயுமே லைஃப்பில் பெரிய லெவலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய அனுபவத்தில் சொன்னாருங்க. அதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். அப்புறம் இன்னைக்கு தங்கம், அதாவது செப்டம்பர் 2024, ஒரு பவுன் தங்கம் 53,000 ரூபாயாமாங்க. இன்னும் 10 வருஷத்தில் 5 லட்சம் ஆயிடுமாமா அப்படின்னு நான் சொல்லுங்க, யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.